இந்த சட்டம் வந்து ஒன்று என்னை கைது செய்யும், அவ்வளோதான் செய்யும். அது மாதிரி அடிமைப்பட்டு கிடக்கிற எங்களையும் வரலாறு விடுதலை செய்யும். இப்போ என் வீட்டு வாசலில் வச்சிருந்த பதாகை எடுக்க சொல்லி காலையிலேருந்து சண்டை. இந்த நெருக்கடிகளையும் மீறி த கடந்து நாங்கள் வந்து எழுந்து நிற்போம். அந்த தவறை வரலாற்றில் இனி இந்த தலைமுறை பிள்ளைகள் நாங்கள் செய்திடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். தமிழ் தேசிய மக்களின் உயிராக, முகமாக, முகவரியாக, மானமாக, வீரமாக, அறிவாக, ஆற்றலாக, பெருமைமிகு அடையாளமாக இருக்கிறது எங்கள் உயிர் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள். அவர்களுடைய அறுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் இன்று. ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் எங்களைப் போல தேசிய உணர்வு பெற்ற பிள்ளைகள் மற்ற பண்டிகைகளை கொண்டாடுவதில்லை. தலைவருடைய பிறந்த நாள், அதோட பொங்கல், இது ரெண்டும் தான் கொண்டாடுவோம். இப்போ இந்த இதுவரை இல்லாத நெருக்கடியை இந்த அரசு இந்த முறை இந்த காவல்துறை எங்களுக்கு தருது. எப்பவும் சுவரொட்டியில் கிழிக்கும், பதாகை வைக்கக்கூடாது, நெருக்கடி கொடுக்கும். கூட்டங்களுக்கு தடைகள் இருந்தாலும் நீதிமன்றத்தில் பெற்று கூட அனுமதியை பெற்று நடத்துவோம். இந்த ஆண்டு எல்லாமே மறுக்கப்பட்டுருச்சு. லட்சக்கணக்கான சுவரொட்டிகளை கிழிச்சிருக்குது. பிள்ளைகளை எல்லாம் ஒட்டின பிள்ளைகளை எல்லாம் உடனே உடனே பிடிச்சி காவல் நிலையத்தில் வச்சு துன்புறுத்தியிருக்கு. பதாகைகளெல்லாம் உடனே அப்புறப்படுத்தியிருக்கு. இப்போ என் வீட்டு வாசலில் வச்சிருந்த பதாகை எடுக்க சொல்லி காலையிலேருந்து சண்டை, மக்கள் பார்வையில் படும்படியாக இருக்குது, அதை எடுத்துருங்கன்னு. இது ஒரு கொடுமையான அடக்குமுறையாக நான் பார்க்குறேன். இது இதுக்கு முன்னாடி இவ்வளோ நெருக்கடி இருந்தது, இவ்வளவு கொடுமையாக இல்லை. இந்த நெருக்கடிகளையும் மீறி த கடந்து நாங்கள் வந்து எழுந்து நிற்போம். அதுக்காக தான் எங்கள் முன்னோர்கள் இவ்வளவு உயிரை கொடுத்து ரத்தம் சிந்தி போராடி இவ்வளோ பெரிய ஒரு என்ன சொல்கிறது சர்வதேச அரசியலாக எம் இன விடுதலை போராட்டத்தை நிறுத்தியிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த தலைவர் பிறந்த நாளை கொண்டாடுவது என்பது அவர் விரும்பலை, ஆனால் நாங்கள் கொண்டாடுறோம். உணர்வற்று கிடக்கிற தமிழ் தேசிய மக்கள் எங்களை நாங்களை உசுப்பிக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக, ஒரு தேசிய இன எழுச்சி நாளாக தலைவர் பிறந்த நாளையும் மாவீரர் தினத்தையும் நாங்கள் பார்க்குறோம். ஒரே வழி தான் இருக்குது இங்கே நமக்கு. இப்போ இருக்கிற கடைசி வாய்ப்பு கையறு நிலையில் நிற்கிற தேசிய இன மக்களுக்கு அரசியல் விடுதலை தான். அப்போ ஆயுதம் மிச்சம் வச்சதே அரசியலால் வென்று முடிக்க வேண்டிய தேவை இருக்குது. தமிழர்களுக்கு எப்போது அரசியல் உருவாகும்னா தமிழ் தேசிய இன மக்களின் ஓர்மை வரும்போது ஒரு அரசியல் வலிமை வரும். அந்த அரசியல் வலிமை வரும்போது தான் அதிகார வலிமை வரும். இப்போ குறிப்பாக ஐயா திருநாவுக்கரசு அவர்கள் எழுதியது போல ஈழக்கதவு சாத்தப்பட்டிருக்கு. அந்த க அதை திறப்பதற்கான சாவி தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு தமிழன்ட்டையும் இருக்குங்கிறாரு. இந்தியா ஒரு பெரிய பூட்டை போட்டிருக்கு. அந்த அதை திறக்கிறதுக்கான திறவுகோல் வந்து ஒவ்வொரு தமிழ்நாட்டுக்கு ஒரு தமிழன்ட்டையும் இருக்குது. அப்போ தமிழ்நா தமிழ்நாட்டை இப்போ தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லை, ஆனால் தமிழனுக்கென்று தெற்காசிய பிராந்தியத்தில் விடுதலை பெற்ற இந்திய நாட்டுக்குள்ள ஒரு அர அரசு இருக்குது. அந்த அரசை அவனுடைய அரசாக மாற்றி, தமிழனுக்கான அரசாக மாற்றி, அதிகாரமாக மாற்றி, அதுக்கப்புறம் சட்ட ரீதியான அரசியல் ரீதியான வலிமையான போராட்டங்களை முன்னெடுக்கும் போது தான் அந்த ஈழக்கதவை திறக்க உடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை நோக்கிய பயணத்தை தான் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் முன்னெடுக்கிறோம். இப்போ அதுதான் இப்போ இருக்கிற விடுதலை அரசியல் விடுதலை தான். அது உலகெங்கும் இதை உணர்ந்த பிள்ளைகள் அரசியலாக எழுந்து வரும். அதே அந்த கட்சிகளோடு போய் நம்ம கூட்டணி வச்சு தேர்தல் வெற்றிக்காக அரசியல் லாபத்துக்காக நின்னதுனால தான் இன்னைக்கு தனித்துவத்தை இழந்து நிற்கிறாங்க. அந்த தவறை வரலாற்றில் இனி இந்த தலைமுறை பிள்ளைகள் நாங்கள் செய்திடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் யாரோடும் சேரலை, சாப்பாட்டில் மட்டும்தான் கூட்டு பொரியல், சண்டையில் தனிச்சுட்டாங்கன்னு சொல்றது காரணம் அதுதான் காரணம்.